அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நான் உங்களுக்காக ஒரு நல்ல வீட்டை பெற்றுள்ளேன். முழு வீடும் 1650 SFTயில் கட்டப்பட்டது. இது 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் 100 விழுக்காடு தெளிவான தலைப்பாக எங்களுக்காக கட்டப்பட்ட 3 BHK வீடு. இந்த வீட்டின் தரைத்தளத்தில் சுமார் 8000 வாடகை வருகிறது. முதல் மாடியில் உரிமையாளர்கள் இருக்கலாம். தரைத்தளத்தில் ஒரு BHK hall, படுக்கையறை மற்றும் பொதுவான குளியலறை, பூஜை அறை, சமையலறை இருக்கும். முதல் தளத்தை பொறுத்தவரை 2 BHK இருக்கும். இதில் விண்வெளி மண்டபம், அறை, திறந்த சமையலறை, இணைக்கப்பட்ட குளியலறையுடன் பூசாரி மாஸ்டர் படுக்கையறை, குழந்தைகள் படுக்கையறை, பொதுவான குளியலறை மற்றும் 4 பக்க நெட்வொர்க் பகுதிகள் ஆகியவை அடங்கும். இந்த வீட்டின் முழு விவரங்களும் இணையதளத்தில், இணையதள இணைப்பில், விளக்கத்தில் மற்றும் இணையதள இணைப்பின் கீழ் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளன. எங்கள் சேனலுக்கு யாராவது குழு சேர்ந்தால் இப்போது குழு சேரவும் சப்ஸ்கிரைப் செய்வது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து அறிவிப்பை செயல்படுத்தவும். நான் உருவாக்கும் ஒவ்வொரு வீடியோவும் அறிவிப்பு போல உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை போலவே அவர் அதை நீங்கள் ஒரு வீடு விரும்பும் பகுதியின் கருத்து பிரிவில் வைத்தார். நான் அந்த பகுதியில் ஒரு வீட்டை கொண்டு வருகிறேன். வீட்டின் விவரங்களுக்கு வருவோம். இது மேற்கு நோக்கி கட்டப்பட்ட வீடு மற்றும் வீட்டிற்கு முன்னால் 40 அடி சாலை மற்றும் அந்த 40 அடி சாலையில் 100 அடி சாலை இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது பிற வீட்டில் ஒரு தனி போர்வெல் மற்றும் தண்ணீர் தொட்டி உள்ளது. மேலும் ஒரு பெரிய பார்க்கிங் இடம் உள்ளது. அதில் 3 கார்களை அந்த பார்க்கிங் இடத்தில் எளிதாக நிறுத்தலாம் மற்றும் ஒருவர் 4 பைக்குகளை நிறுத்தலாம். வீடு பிரதான கதவுக்கு மிக அருகில் உள்ளது மற்றும் பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகில் உள்ளது. உங்கள் வீட்டைச் சுற்றியுள்ள ATM, பள்ளிகள், வங்கிகள் மற்றும் பல்பொருள் அங்காடி ஆகியவை நமக்கு மிக அருகில் உள்ளன. இந்த வீட்டின் முழுமையான இடம் மற்றும் தொலைபேசி எண்களை பார்க்கவும் எங்கள் வலைத்தளத்தில் வைக்கப்பட்டுள்ள வலைத்தள இணைப்பின் கீழ் விளக்கம் மற்றும் கருத்து பிரிவில் இருக்கும்.
உரிமையாளர் வீட்டை மிகவும் அவசரமாக விற்கிறார். எனவே அவர் சற்று குறைந்த விலையை